நியூ ஃபார்மர்ஸ் ஐடிக்கு பதிவு செஞ்சு வாங்குறதுக்கு 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி தான் கடைசி டேட் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் அதை நீடிச்சிருக்காங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு மாதிரி இதே போல் விவசாயம் சம்பந்தமான கண்டென்ட் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதே போல தான் நிறைய விவசாயிகளுக்கு தொடர்ந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கு. அன்புடைய தங்களின் நில விவரங்களை விவசாயிகளின் பதிவு தரவில் பதிவு செய்து கொள்வது ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் கிராமத்திற்கு வருகை புரியும் வேளாண்மைத்துறை அலுவலர்கள், தன்னார்வலர்களை அல்லது பொது சேவை மையத்தை அணுகி பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு ஒரு தொடர்பு எண் கொடுத்திருக்காங்க. 04428540322 அப்படின்றத தொடர்பு கொள்ளலாம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் 15 நாள் நீடிச்சிருக்காங்க, ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும். ஸோ இதுக்கப்புறமும் நீடிப்பாங்களா அப்படின்றத கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ள நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நில விவரங்களை சமர்ப்பிச்சு உங்களுடைய ஃபார்மர் ஐடியை வாங்கிக்கிங்க. இதுக்கப்புறம் எல்லா திட்டங்களும், அரசினுடைய எல்லா திட்டங்களும் இந்த ஃபார்மர்ஸ் ஐடியை பொறுத்து தான் செயல்படுத்தப்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபார்மர்ஸ் ஐடி வாங்கி வச்சுக்கோங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலில் ஃபார்மர்ஸ் ஐடி அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ அதில் போய் செக் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் எல்லாத்துக்கும் நிறைய கிளியர் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி இது எப்படி பண்ணணும், என்ன யூஸ்ஃபுல், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்ற எல்லாத்துக்குமான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். இன்னும் இதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த டவுட்ஸ்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக கவர் பண்ணுறேன். அதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த டவுட்ஸ் உங்களுக்குமே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் இப்போ 15 நாட்கள் அவகாசத்தை நீடிச்சிருக்காங்க புதிய விவசாய அட்டையை பதிவு செய்வதற்காக. ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்திங்க. நீங்கள் இன்னும் பதிவு செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா.